வணக்கம். நாளை 20-7-2024 தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் நாளை செயல்படாது என்றும், எனவே பொதுமக்கள் ரேஷன் பொருட்களை வாங்க முடியாது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் நாளை 2024 ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று விடுமுறை வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் 2.25 கோடிக்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டுகள் புழக்கத்தில் உள்ளன. கூட்டுறவு மற்றும் உணவுத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய 35,296 ரேஷன் கடை மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. நுகர்பொருள் வாணிபக் கழக கிடங்குகளிலிருந்து அனைத்து மாவட்டத்திலும் உள்ள ரேஷன் கடைகளுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை, பாமாயில் உட்பட அத்தியாவசிய பொருட்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் PHH கார்டுக்கு சர்க்கரை உட்பட அனைத்து பொருட்களும், முன்னுரிமை கார்டான அந்தியோதயா அன்ன யோஜனா PHH AAY கார்டுக்கு 35 கிலோ அரிசி உட்பட அனைத்து பொருட்களும் வழங்கப்படும். அதேபோல முன்னுரிமையற்ற கார்டுகள் NPHHக்கு அரிசி உட்பட அனைத்து பொருட்களும், சர்க்கரை விருப்ப கார்டு NPHHSக்கு அரிசி தவிர மற்ற பொருட்களும் வழங்கப்படுகிறது. பொருளில்லா அட்டை NPHHNCக்கு எந்த பொருளும் வழங்கப்படுவது இல்லை. ரேஷன் கடைகளில் தற்போது துவரம்பருப்பு, பாமாயில் விநியோக முறை சரியாக இல்லை என்று புகார்கள் உள்ளது. அரிசி, சர்க்கரை போன்றவை தான் சரியாக வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. சமையல் எண்ணெய் மற்றும் துவரம்பருப்பு கேட்டால் மாத கடைசியில் வருமாறு ரேஷன் கடை ஊழியர்கள் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் ரேஷன் கடை நாளை பொருட்கள் வாங்க முடியாது என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் நாளை 2024 ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை விடுமுறை விடப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மகளிர் உரிமைத்தொகை திட்ட பணிகளுக்கு வேலை செய்த நிலையில் அதற்கு ஈடாக விடுமுறை விடப்படுவதாக உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளை தேர்வு செய்யக்கூடிய பணிகளை ரேஷன் கடை ஊழியர்கள் கடந்த ஆண்டு மேற்கொண்டனர். இந்த பணியை கடந்த ஆண்டு ஜூலை 23, ஆகஸ்ட் 4 ஆகிய விடுமுறை தினங்களில் ரேஷன் கடை பணியாளர்கள் மேற்கொண்டார்கள். இந்த 2 நாட்கள் பணிகாலத்தை ஈடு செய்யும் வகையில் ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஒரு நாள் விடுப்பு வழங்கப்பட்ட நிலையில் இந்த மாதம் நாளை ஜூலை 20ஆம் தேதி சனிக்கிழமை விடுமுறை விடுவதற்கு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தோம்னா நாளைக்கு ரேஷன் கடையில் பொதுமக்கள் பொருட்கள் வாங்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.